இனி அடுத்து இதுக்கான மேற்கோள் அடுத்து பார்க்குறோம். ஏது அடுத்த பக்கம் இருக்கு பாருங்க. வேற்றியல்பாகிய வண்ண பேதங்களை வேற்று இயல்பு என்று கண்டு கழிப்பின். வேற்றியல்பாய் உள்ள வண்ண பேதங்களை வேற்று இயல்பு என்று கண்டு கழிப்பின் உளதாய் நிற்பது படிக சொரூபமாம் துணையால். அடுத்த பக்கத்தில் இந்த செய்தி இருக்கிறத பார்க்கிறோம். இதுக்கு வெண்பா சொல்றத பாருங்க. நிர்குணனாய் நின்மலனாய் நித்யானந்த தத்பரமாய் நின்ற தனி முதல்வன் அற்புதம் போல் ஆனா அறிவாய் அளவிறந்து தோன்றானோ வானே முதல் கலையின் வந்து. ரொம்ப அருமையான ஒரு செய்தி சொல்றார் பாருங்க. இறைவன் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவன் நிர்குணன், அசுத்த பிரபஞ்சத்தைப் போல முக்குண வடிவமாய் அளவிட்டு அறியப்படுவானும் அல்லன். ரொம்ப முக்கியமானதுங்க இந்த இடம், கவனமாக வாங்கிக்கோங்க, இல்லைன்னா பிழை செய்திருவீங்க. நிர்குணன் அப்படிங்கிறது வடமொழி சொல். அதுக்கு பொருள் நம்மை போன்ற மூன்று குணம் இல்லாதவன் என்று பொருள். நீங்கள் வேதாந்தத்தில் தொடர்புல பொருள் எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த குணமும் இல்லாதவன் பொருள் எடுத்துருவாங்க. நிறைய உரையாசிரியர்கள் நிற்குணங்கிறதுக்கு அப்படித்தான் பொருள் எடுத்துருக்குறாங்க. சைவ சித்தாந்தி இல்லை. தாயுமானார் பாட்டு வேற வேறு பாட்டுலாம் பார்த்தீங்கன்னா நிர்குணன் அப்படின்னா அவங்க என்ன எழுதுவாங்க தெரியுங்களா? எந்த குணமும் இல்லாதவன். அப்படி சொல்லக்கூடாது, அது கருத்து பிழை, அது வேதாந்த சார்பு. நிர்குணன் என்றால் நம்மை போன்ற முக்குணம் இல்லாதவன். அப்ப என்ன பொருள்? எட்டு குணம் உடையவன் பொருள். இறைவன் என் குணத்தான் என்பதுதான் நம்ம சமய மரபு. நீங்கள் அந்த கருத்தை மாறுபட்டீங்கன்னா நீங்கள் வேற மரபுக்கு போயிடுவீங்க. அப்போ நிர்குணன் எட்டு குணம் உடையவன், நின்மலன் இயல்பாகவே பாசத்தை விட்டு நீங்கி பாருங்க. முக்குணங்களை கடந்த கலப்பு உலகம் போல் மல கண்ம காரிய வடிவாய் அறியப்படுவானும் அல்லன். நித்திய ஆனந்தமாய் மல கண்மங்களையும் கடந்த சுத்த பிரபந்தம் போல அனித்திய ஆனந்த வடிவமாய் அறியப்படுவானும் அல்லன். தத்பரமாய் இம்மூன்றுடனும் கூடி உணரப்பெறும் உயிர் போல் அல்லாமல் அதற்கும் அப்பாற்பட்ட மேலான, பரம்னா மேலானன்னு அர்த்தம், தற்பரம் மேலானவன், அடுத்து தனி முதல்வன், ஒப்பற்ற முதல்வன், அளவிறந்து சுட்டி அறியப்பெறும் பொறும் அளவினை கடந்தவனாய் வானே முதல் கலையின் ஆகாயம் முதலிய அசத்து பொருள்களை அசத்து என்று கண்டு நீங்கிய போது எப்படி அற்புதம் போல் வந்து, அற்புதம் போல் வந்து இன்னதென்று அறியாத சூனிய பொருள் போல் தோன்றி ஆனா அறிவாய் தோன்றானோ, ஆன்ம அறிவினுள் நீங்காத அறிவாய் விளங்கி தோன்ற மாட்டானோ? கேள்வி. தோன்றுவான். இதுதான் விடை. அப்போ இதுக்கு மேற்கோளுக்கு அடுத்து எடுத்துக்காட்டு வெண்பா சொல்லுகிறார் பாருங்க. ரெண்டு வெண்பா இருக்கிறது. சுட்டி உணர்வதனை சுட்டி அசத்து என்ன சட்ட இனிது உளது சத்தே கான். சுட்டி உணர்ந்த நீ சத்து அல்லை உண்மை தெய்வம் புணர்ந்து அதனால் பொய் விட்டு போம். இங்கே அந்த சித்து அசத்து இங்கே மீண்டும் சொல்லப்படுது பாருங்க. சுட்டி உணர்வதனை, சுட்டப்படுகின்ற பிரபஞ்ச பொருளை முதல் நூற்பால படித்தோம். சுட்டி உணர்ப்பட்ட பிரபஞ்சம் உற்பத்தி திதி நாசம் உடைத்து, எனவே அது அசத்து. சரிங்களா? பிரபஞ்சம் சுட்டி அறியப்படுவது, அதனால் அவன் அவள் அது என்று அறியப்படுவதாகிய பிரபஞ்சம். அதான் சுட்டி நோக்கி அறிந்து இது அசத்து இது அசத்து என்று ஒவ்வொன்றாக நீக்கி செல்ல, இப்படி இது இல்லை இது இல்லைன்னு சொல்ல. இனி சட்ட உளது சத்தேகான், முடிவில் நிலையுடையதாய் செம்மையாய் புலனாவது சத்தே ஆம் என்ற உண்மையை உணர்க. சரி, சுட்டி உணர்ந்த நீ இதுகாரும் இது இன்னது இது இன்னது என்று உணர்ந்து வந்த நீ சத்து அல்லைக்கான், நீ பரம்பொருள் அல்ல என்பதை உணர்ந்து கொள். அப்போ நீ சித்துமல்ல அசத்தும் அல்ல, எனவே நீ வேறாக அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க. அசத்தின் வேறாக தோன்றும் சத்தும் ஆக மாட்டாய். அப்போ சுட்டும் நான் சத்தும் அல்ல அசத்தும் அல்ல, இச்சுட்டுணர்வு எனக்கு நீங்காதோ? இந்த சுட்டி அறிகிற அறிவு எனக்கு நீங்குமா நீங்காதா? அப்படி கேள்வி கேட்டினா நீங்கும். ஏன்? தெய்வம் உண்மை புணர்ந்து சத்தாகிய தெய்வத்தின் உடைமையால் அந்த சத்து பொருளை சார்ந்தால், பொய் விடணும்னா என்ன பண்ணணும்? மெய்யை பற்றணும். அதான் சொல்றார், சத்தாகிய தெய்வத்தின் உடைமையால் அந்த சத்து பொருளை சார்ந்தால் அதனால் பொய் விட்டு போம். அந்த சார்பினால் சுற்றுணர்வாகிய பொது இயல்பு உன்னை விட்டு நீங்கும். உண்மை சத்து தெய்வம் உடைமை தேவனது உடைமை. சட்ட செப்பம் என்று பொருள் தரும். செப்பம் அப்படிங்கிற சட்டோ நினைக்க மனத்தமுதாம் சங்கரன், அதாவது செப்பமாக நினைந்தால் இன்பம் தருகிற சங்கரன் அப்படின்னு பேர். சட்டோ நினைக்க மனத்தமுதாம் சங்கரன். எனவே சட்ட செப்பம் என்று பொருள் அப்படிங்கிறத கொடுத்துட்டார். சட்ட நேர்பட வந்திலாத சலக்கனின் திருவாசக வரியும் மேற்கோள் காட்டியிருக்கிறார் ஆசிரியர். எனவே பண்டை திண்ணை பள்ளி கல்வி முறையில் சட்டாம்பிள்ளை என்று வழங்கிய முறையும் இதுவே அப்படின்னு சொல். அப்போ சட்டம் என்பது செப்பம் என்று பொருள். உங்களை இனி நீக்கத்துக்கு அடுத்த வெண்பா சொல்ற பாருங்க. கண்டதை அன்று அன்று என விட்டு கண்டு அசத்தாய் அண்டனை ஆன்மாவில் ஆய்ந்து உணர, அண்டனை ஆன்மாவில் ஆய்ந்து உணர பண்டு அணைந்த ஊனத்தை தான் விடுமாறு, பண்டு அணைந்த ஊனத்தை தான் விடுமாறு உத்தமனின் உன் கருட சாணத்தில் தீர்விடம் போல் தான். இந்த இடத்துல சொல்றாரு, பாசத்தை விடணும். விடறதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டால், கண்ட அசத்து பொருளாக இருக்கிற உலகத்தை இது நான் அல்ல, இது நான் அல்ல, இது நான் அல்ல என்று ஒன்றொன்றாக கழித்து கழித்து வர, சுற்றுணர்வால் அறிந்த பிரபஞ்ச பொருள்களை அன்று அன்று எனக் கண்டு, இது சத்து அன்று, இது சத்து அன்று என்று ஒவ்வொன்றாக ஆராய்ந்து நோக்கி அசத்தாய் விட்டு, அது அசத்து என நீக்கி, ஆன்மாவில் அண்டனை ஆய்ந்து. இறைவனை எங்கே பார்க்கணும்? முன்னையே சொல்லிட்டார் இல்லைங்களா, சிந்தையில் நாடினார்ல, ஆன்மாவினுடைய அறிவுக்குள்ளே தான் அவனை தேடணும். ஆன்மாவில் நாடி அவ்வாறு அந்த பெருமானை எங்கே காண்பது அப்படின்னு கேட்டால், அவ்வாறு கண்டு நீங்கிய ஆன்மாவின் அறிவின் கண் சுட்டுணர்வி நின்ற முதல்வனை ஆராய்ந்து.
உரை உணர சோகம், அதாவது சோகம் பாவனைன்னு பேருங்க. அவன் நான் என்று பாவித்து நின்றால் உத்தமனின் அப்பாவனையின் கண் விளங்கி தோன்றும். எது போலன்னு கேட்டால் சொல்றார், அப்பாவனையின் கண் விளங்கி தோன்றும். அது எது போலனா, முதல்வன் அருளால் பண்டு அணைந்த அநாதிகாலம் தொட்டு பற்றி நின்ற ஊனத்தை குறைபாட்டை தருகின்ற மலச்ச வாசனையை தான் விடுமாறு ஆன்மா அதனை விட்டு நீங்குகிற முறை எது போலன்னு கேட்டால் ஒன் கருட சாணத்தின் தீர்விடம் போல். இது ஒரு நல்ல குறிப்புங்க. திருமந்திரத்தில் இந்த குறிப்பு இருக்கிறது. நம்ம சிவப்பிரகாசம் படிக்கும்போது இதை படித்தோம். அங்கே கீரி பாவனைன்னு கொடுத்திருந்தார், இங்கே கருடோகம் பாவனைன்னு சொல்லப்படுகிறது. இது ஒரு செய்தி என்னன்னா, நம்ம பார்க்கிற கருடன் இருக்குது வெளியில், அதுக்கு பௌதீக கருடன்னு பேர். இந்த கருடனை மந்திரத்தில் அதனுடைய கண் எப்படி இருக்கும், மூக்கு எப்படி இருக்கும், இறகு எப்படி இருக்கும், கால் எப்படி அப்படின்னு வர்ணனை செய்திருப்பாங்க. அது கருட மந்திரம்னு பேர். அது வெளியிருப்பது பௌதிக கருடன், அது மந்திர கருடன். இப்போ நான் அந்த மந்திரத்தை என்ன பண்ணுவேன்னா அப்படியே உச்சாடனம் செய்தல்னு பேர். ஒரு 1000 முறை அல்லது லட்சம் முறை அப்படின்னு அந்த மந்திரத்தை நான் என்ன பண்ணுவேன், உரியேற்றணும். இப்படி நான் கருடன், நான் கருடன், நான் கருடன் என்று என்னை பாவித்து அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். சொல்ல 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 ஒரு இடத்துல எனக்கு அது சித்திக்கும். எது? இந்த கருட பாவனை எனக்கு சித்திக்கும். அந்த மந்திர உச்சாடத்தினால் எதை அதிகம் சொல்கிறோமோ அதை சொல்லி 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 உரு ஏறுதல்னு பேர். அப்படி ஏறுகிற பொழுது யாரேன்னு ஒருத்தங்க பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னு வந்தாங்கன்னா, நான் அப்படி கண்ணை திறந்து அவங்கள பார்த்தேன்னா போதும், அந்த உடம்புல இருக்கிற விஷம் காணாமல் போயிடும். இது கருடோகம் பாவனைன்னு பேர். இப்போ இதுவே ஒருத்தர் பாம்பு கடிச்சாச்சு, அவர் மயக்கத்தில் இருக்கிறார். அவர் ஒருத்தர் இருந்தாருங்க, கருடோகம் பாவனை வந்து பார்த்தார்னா விடம் நீங்கிடும். இப்போ அவர் இல்லை, என்ன பண்ணலாம், கருணை பிடிச்சி கொண்டாந்து அவர் மேலே வச்சுட்டா போயிடுமா அதுன்னு கேட்டால் போகாது. ஏன்? கருடன் மீது அந்த கருடனையே கொண்டாந்து மேலே வச்சிங்கனாலோ அந்த கருடன் பார்த்தாலோ போகாத விடம் கருடனை மந்திரத்தால் பாவிப்பவன் பார்த்தா போகும்.
இதுதான் மந்திரத்தின் ஆற்றல். அது எதுக்கு சொன்னாங்க தெரியுங்களா? சிவம் நேரடியாக வந்து நின்னாலும் நம்ம மலம் போகாது. சிவத்தை பாவிக்கிற குருநாதன் பார்த்தா தான் நம்ம பாவம் போகும். சிவம் கருணனை போல, கருணை பாவிக்கிற மாந்திரீகன் போல குருநாதன். அவன் பார்வைப்படும்போது விடம் நீங்கும். கருடனே பார்த்துச்சுன்னா விட நீங்காது. அப்போ அந்த குருவுக்கு எவ்வளோ இடம் கொடுத்துருக்குன்னு பாருங்க சைவம். அதான் இந்த பாட்டில் சொல்லியிருக்கிறார். அப்படியே பாருங்க, இப்போ நான் படிக்கிறது பாருங்க பின்னாடி. ஊனத்தை தான் விடுமாறு, இதுக்கு அடுத்து பாருங்க. ஒன் கருட சாணத்தின் தீர்விடம் போல் ஒளி பொருந்திய கருட தியானத்தால் அப்பாவகன் விடத்தை தீர்த்து கொள்வது போல. தியானம் அப்படின்னா சாணம்னு பேர். தியானம் கருட பாவனையால் விட்டு நீங்கும். அதுபோல் சிவோகம் பாவனையால் மல வாசனை நீங்கும். சிவம் அகம் பாவனை, சிவோகம் பாவனை. இறைவன் என்னுள் இருக்கிறான், இறைவன் என்னுள் இருக்கிறான், இறைவன் என்னுள் இருக்கிறான்னு பாவிக்கிறதுக்கு சிவோகம் பாவனை. வடமொழியில் அல்லது வேதாந்த சார்பில் இருக்கவங்க எப்படி பாவினா, அவங்க சோகம் பாவனைன்னு அவங்களுக்கு பேர். அவங்க நானே சிவன் பாவிப்பது. நமக்கு சிவம் அகத்தின்கண் இருக்கிறான், சிவம் அகம் பாவனை, சிவம் அகம் பாவனை, சிவோகம் பாவனை. ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கு. நானே சிவம் கருதுவது வேறு, சிவம் என்னுள் இருக்கிறது என்பது வேறு. நம்ம பாவனை சிவோகம். இந்த பாவனை பாவித்தால் அந்த விடம் நீங்கும். அதுபோல தான் சிவோகம் பாவனையால் விடம் நீங்கும். இது ஒரு செய்தி சொல்லிட்டார். அப்போ பாசம் ஒருவதற்கு எது உபாயம் அப்படின்னா, அசத்தை அசத்து என்று கண்டு நீங்க அங்கு விடத்தில் சத்தினுடைய சொரூபம் நிற்கும். வண்ண ஓவியத்தை பார்த்து ஓவியம் என்று மயங்கும் போது சுவர் மறைந்து விடுகிறது. சுவர் என்று பார்த்தா வண்ண மயக்கம் இல்லை. அவ்வளோதான் செய்தி. அதான் அசத்தாய் உள்ள வண்ண பேதங்களை அசத்து என கண்டு நீங்க அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா? அதான் செய்தி. இனி மூணாம் கூறு.